Astro life YouTube channel நேயர்களுக்கு ஜோதிடர் சூரியதேவின் அன்பான வணக்கங்கள்ங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பெயர் எண் 13 உடையவர்களின் வாழ்க்கை பலன்கள் என்னன்னு பார்க்கலாங்க. பெயர் எண் 13 என்பது 1 சூரியனும் 3 குருவும் சேர்ந்து 4 ராகுவின் அதிர்வை வெளிப்படுத்துகின்றது. இதன் பொருள் சூரியனின் தலைமையாற்றல், குருவின் ஞானம், ராகுவின் சோதனை கலந்த மாற்றம் ஆற்றலை தருகின்றது. பெயர் எண் 13 கொண்டவர்கள் வாழ்க்கையில் அடிக்கடி மாற்றங்கள், எதிர்பாராத நிகழ்வுகள், பழையதை உடைத்து புதிய பாதையை அமைக்கும் சக்தி உடையவர்களாக இருப்பார்கள். இது பலரால் துரதிர்ஷ்ட எண் என்று கருதப்படுகின்றன. ஆனால் ஆழத்தில் பார்த்தால் இது புதுப்பித்தல், சுத்திகரிப்பு, புதிய தொடக்கம் கொடுக்கும் எண்ணாகும். பொதுவாக இவர்களின் வாழ்க்கை எப்பொழுதும் நிலத்தன்மை இல்லாமல் இருக்கும். திடீர் மாற்றங்கள், இடமாற்றங்கள், எதிர்பாராத தடைகள் இவர்களின் வாழ்க்கையில் அடிக்கடி நிகழும். இவர்களுக்கு பழைய கட்டுப்பாடுகள், பாரம்பரிய வழக்கங்கள் பிடிக்காது. புதுமை தத்துவம், சுய சிந்தனை கொண்டவர்கள். சிலர் இவர்களை கடினமானவர்கள் என்று சொல்லலாம். ஆனால் உண்மையில் இவர்கள் பழையதை உடைத்து புதிய பாதையை காட்டும் முன்னோடிகள். ஆன்மீகமாக இந்த எண் 13 வாழ்க்கையை ஒரு சோதனை மையம் போல ஆக்கி விழிப்புணர்வு வளர்க்கும். மேலான அந்தஸ்து உள்ள வாழ்க்கை அமைந்தாலும் மனதில் தீரா கவலையும் சஞ்சலமும் இருக்கும். காதல் வாழ்க்கையில் திடீர் முறிவுகள், பிரிவுகள், மாற்றங்கள் அதிகம் வரும். பெண்களால் துன்பம் ஏற்படும். இவர்கள் மனம் கவர்ந்தவர்களை விரைவாக ஈர்க்கலாம். ஆனால் நீண்ட நாள் நிலைத்திருக்க கடினம். திருமணத்தில் புரிதல் இல்லையெனில் சிக்கல்கள் வரும். குடும்பத்தில் இவர்களை அடிக்கடி விதிவிலக்கானவர் என்று சொல்வார்கள். ஆனாலும் உண்மையான அன்பும் பொறுமையும் கொண்ட துணையுடன் இருந்தால் இவர்களின் குடும்ப வாழ்க்கை ஒரு புதுமையான நிறைவை பெறும். பணவரவு திடீர் ஏற்றத்தாழ்வுகள் கொண்டது. ஒரு பக்கம் பெரும் பணம் வரலாம், மறுபக்கம் திடீரென இழப்புகளும் வரும். நிலம், சொத்து, வாகனங்களில் சிக்கல், வழக்குகள், தகராறுகள் நடக்கும் வாய்ப்புகள் அதிகம். இவர்களின் உண்மையான செல்வம் அறிவு, புதுமை, சுய சிந்தனை தாங்க. புது தொழில்நுட்பம், கண்டுபிடிப்பு, ஆராய்ச்சி போன்ற துறைகளில் இவர்களுக்கு நல்ல பணவரவு கிடைக்கலாம். கல்வியில் ஆரம்பத்தில் சிதறல்கள், கவனக்குறைவு, சிரமம் இருக்கும். ஆனால் திடீரென ஒரு துறையில் ஆர்வம் வந்தால் அதில் ஆழ்ந்த பெரிய சாதனைகளை செய்வார்கள். அறிவியல், கணிதம், தொழில்நுட்பம், ஆராய்ச்சி, கலை, அரசியல் சிந்தனை ஆகிய துறைகளில் இவர்களுக்கு பொருத்தமானவை. நட்பில் சிலர் துரோகம் செய்யக்கூடும். உண்மையான சில நண்பர்கள் மட்டும் வாழ்நாள் முழுவதும் இருப்பார்கள். இவர்களின் நட்பு வட்டம் சிறிதாக இருந்தாலும் ஆழமான உறவுகளை மட்டும் வைத்திருப்பார்கள். வேலை வாழ்க்கையில் திடீர் ஜாப் சேஞ்ச், அன்எக்ஸ்பெக்டட் லாஸ் அல்லது சடன் சக்சஸ் கூட இவர்களுக்கு வரும்.
காரியம் ஆவதற்கு அலைச்சல் அதிகம் செய்ய வேண்டிய வரும். ஆராய்ச்சி, தொழில்நுட்பம், சுய தொழில், ஆன்மீக பயிற்சி, கலை, அரசியல், இன்வென்ஷன் தொடர்பான துறைகளில் இவர்களுக்கு அதிக வாய்ப்புகள் கிட்டும். வியாபாரத்தில் ரிஸ்க் அதிகம் இருக்கும். பாரம்பரிய வியாபாரம் இவர்களுக்கு பொருத்தமில்லை. புதுமை, தனித்துவம் உள்ள வியாபாரங்கள் வெற்றி தரும். இவர்களின் வேலை சாதாரணமான கேரியர் அல்ல, மாற்றம் கொண்டு வரும் சேவையாக செய்வார்கள். மன அழுத்தம், எதிர்பாராத மாற்றங்கள் காரணமாக டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி, பயம் அதிகம் வரும். இரத்த அழுத்தம், மூட்டு வலி, திடீர் விபத்து போன்றவைகள் ஏற்படும். ஆபத்தான சூழலை அதிகம் சந்திப்பதனால் உடலில் நரம்பு கோளாறுகள் ஏற்படுத்தும். பகைமையும் சூழ்ச்சியும் பாதிக்கலாம். அதிக சிந்தனை காரணமாக தூக்கமின்மை வரும். இவர்களுக்கு மனதில் பிடித்து வைத்திருக்கும் கோபம், பயம், வருத்தம், பழைய நினைவுகள் மற்றும் கசப்பான உறவுகள், சூழல்கள், பழக்கங்கள் போன்றவற்றில் கட்டுப்படுத்தும் பிணைப்புகள் விட்டுவிடுவதால் இதனால் உள்ளார்ந்த அமைதி, மன அழுத்தமின்மை, வாழ்க்கை முன்னேற்றம் ஏற்படும். விடுவிப்பு மற்றும் மாற்றம்தான் பெயர் எண் 13க்கு உண்மையான மருந்தாகும். ஆரோக்கியத்திற்கு தியானம், மூச்சு பயிற்சி, யோகா, இயற்கை நடை பயிற்சி மிகவும் அவசியம். அரசியலில் இவர்களுக்கு நேரடி வெற்றியை விட புதுமையான சிந்தனை, புரட்சிகரமான பேச்சு, வழிகாட்டுதல் தான் புகழ் தரும். இவர்களின் பேச்சு, எழுத்து, கலை படைப்புகள் பழைய சிந்தனையை உடைத்து புதிய விழிப்புணர்வை தரும். கலைத்துறையில் பரிசோதனை கலை, நவீன எழுத்து, புரட்சிகரமான சினிமா, இசை போன்ற துறைகளில் இவர்களுக்கு பங்கு சிறப்பாக இருக்கும். சமூக சீர்திருத்தம், ஆன்மீக புதுப்பித்தல், அரசியல் சிந்தனை போன்ற துறைகளில் இவர்களுக்கு புகழ் தரும். கவனிக்க வேண்டிய முக்கிய விஷயம் பார்த்தீங்கன்னா, பேரெண் 13 என்பது பழையதை உடைத்து புதியதை உருவாக்கும் எண்ணாகும். இதை துரதிர்ஷ்ட எண் என்று பலர் தவறாக நினைக்கிறார்கள். ஆனால் உண்மையில் இது மாற்றம், சுத்திகரிப்பு, புதுப்பித்தல் குறிக்கும் எண்ணாகும். இவர்களின் வாழ்க்கை நிலைமை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு சோதனையும் அவர்களை புதிய அடையாளத்திற்கு கொண்டு செல்லும். சூரியனின் அகங்காரமும் குருவின் ஆழ்ந்த சிந்தனையும் ராகுவின் எதிர்பாராத மாற்றங்களும் இவர்களை எப்போதும் சோதிக்கும். ஆனால் தியானம், பொறுமை, நேர்மையான வாழ்வு இவர்களை உயர்ந்த நிலையில் நிறுத்தும். மொத்தத்தில் பெயர் எண் 13 கொண்டவர்கள் வாழ்க்கையில் அதிரடி மாற்றங்கள், சோதனைகள், பழையதை உடைக்கும் அனுபவங்கள் சந்திப்பார்கள். ஆனால் அவை அவர்களை வலிமையாக்கி புதிய பாதையை அமைக்கும் முன்னோடிகளாக ஆக்கும். இவர்கள் எப்பொழுதும் பழைய சுவர்களை இடித்து புதிய கதவை திறப்பார்கள். சோதனைகளை கண்டு பயப்படாமல் தியானம், நம்பிக்கை, பொறுமையுடன் சென்றால் உலகிற்கு புதுப்பித்தல், விழிப்புணர்வு, அறிவு வெளிச்சம் தரக்கூடியவர்களாக மாறுவார்கள்.
முடிவாக பிறந்த தேதிக்கு தகுந்தாற்போல் பெயர் எண் 13 சயின்டிஃபிக் பயோ Numerology படி வசீகரமாக மேட்சாக இருந்தால் வாழ்க்கையில் எவ்வளவு சோதனைகள், தடைகள், இழப்புகள் வந்தாலும் மன வலிமையால் புதுமை படைக்கும் திறன் ஏற்பட்டு வாழ்க்கையில் படிப்படியாக வளமையான நிலையை அடைவார்கள். நன்றி, வணக்கம், நம சிவாயம்.